வணக்கம் மக்களே, welcome to Mpsfamily. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் என்ன விளாக் பார்க்க போகிறீங்க அப்படின்னா, என்னோட பேங்கிள் கலெக்ஷன், வளையல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறீங்க. பிரியா அக்கா, அதாவது சாரீ ஆகட்டும் சுடி ஆகட்டும் வெளியே கிளம்பும் போது உங்களுக்கு மட்டும் எப்படி கலர் மேட்ச் ஆகுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. வாங்க, என்கிட்ட என்னென்ன கலர் இருக்குது, அதெல்லாம் நான் எங்கே வாங்கினேன், எப்போ பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டாயிரத்தை காமிக்கிறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? பாப்பம்மாக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இவங்களுக்கு வந்து சுதந்திர தின விழா அன்னைக்கு ஒரு போட்டி வச்சுருக்காங்க. இது வந்து கரெக்டாக யார் வந்து அந்த கோட்டிலேருந்து கலர் வந்து வெளியே வராமல் அடிச்சுட்டு வராங்களோ அவங்களுக்கு ப்ரைஸ். அது வந்து ஒரு எட்டு பிக்சருக்கு பக்கம் கொடுத்துருக்காங்க. அதை வந்து நம்ம ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வந்து இது பண்ணணும். மாமா வந்து சொல்லி கொடுத்துட்ருக்காங்க, பாப்பா வந்து கலர் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் கொஞ்சம் நேரம் ஆச்சு ஒர்க்லேருந்து வந்து ஒர்க்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் ஆச்சு. சரி, டீ எல்லாம் குடிச்சிட்டு நம்ம வந்து இந்த இதை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். மணி வந்து பார்த்திங்கன்னா மணி அஞ்சரை மணி அஞ்சரை ஆகுது. வாங்க, இன்னும் நான் வந்து இந்த இது போடவே இல்லை, அதையும் கேட்டிருந்தீங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் அரேஞ்ச் பண்ணிடுறேன் எல்லாத்தையும் வந்து அரேஞ்ச் இன்னும் அரேஞ்ச் பண்ணலை. பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக ட்ரெஸ்ஸிங் டேபிள் வீடியோ வந்து போடுறேன். ஓகேவா? இங்கே இருக்கிற வளையல்ஸும் இங்கே இருக்கிற வளையல் எல்லாத்தையுமே நம்ம எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு உட்காந்துட்டு நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வளையல் எல்லாத்தையும் அசம்பிள் பண்ணியாச்சு. வாங்க இப்போ பார்த்துடலாமா? இது குவாட்டர் பாட்டில், தண்ணி பாட்டில் எடுத்து வச்சுருக்கேன் பக்கத்தில். சரி வாங்க கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த கவரில் இருக்கிற வளையல் வந்து பார்த்துடலாம். ஏன் வந்து ஃபஸ்ட்டு இதை சொன்னேன் அப்படின்னா, சௌரி முடி இதுதான் வந்து பாப்பாவுக்கு ராதை வேஷம் போடும்போது வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது. இன்னொன்று இன்னொன்று பெருசு ஒன்று, ஒரு பெரிய ஒரு சௌரி இருக்குது. இதே மாதிரி இன்னும் மூணு சௌரி இருக்குது. இதை ஏன் முதல்ல எடுக்கிறேன் அப்படின்னா, வாழ்க்கையிலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஸ்பெஷலான ஒரு டே இருக்கும். அது வந்து நம்மளுக்கு கல்யாணம் கல்யாணம் ஆகும்போது போட்டிருந்த வளையல். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா வயிற்றுல இருக்கும்போது வளகாப்பு பண்ண வளையல், அதுதான் இது ரெண்டுமே அந்த வளையல் தான். இது வந்து பார்த்திங்கன்னா என்னோட கல்யாண வளையல். கல்யாணம் ஆகி ஒரு மூணு மாதம் கையில் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கழட்டி அதை அப்படியே பத்திரமா வச்சுக்கிட்டேன். புண் வளையல்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த வளையல் இது. ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு பதினாறு வளையல் இருக்குது இதில். மிச்ச வளையல் உடஞ்சிருச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா வளகாப்புக்கு போட்டிருந்த வளையல். இதெல்லாம் வந்து வளகாப்புக்கு போட்டிருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில், அப்போ வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கையில் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் சாமிக்கு வந்து வளகாப்பு போடுவாங்க இல்லைங்களா, அந்த வளையல் வந்து இது. நான் மாசமாக இருக்கையில் எனக்கு கிடச்சிது. நான் என் வளகாப்பு படையில் வந்து அந்த வளையல் கூட வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் அந்த வளையல். இது வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் அப்படிங்கிறனால இந்த வளையல் வந்து நான் அப்படியே இன்னும் பத்திரமா வச்சுருக்கேன். உடைக்க விட மாட்டேன், யார்ட்டையும் கொடுக்கவும் மாட்டேன்.
இதே கவருக்குள்ள இந்த கவருமே வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவோட அந்த ஃபஸ்ட்டு அந்த பிறக்கும் போது குழந்தைகளோட அந்த ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வருவாங்க இல்லையா குழந்தைகளுக்கு, அந்த ட்ரெஸ்ஸு வந்து அந்த ட்ரெஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா குட்டி ஜட்டி வந்து ஒரு அஞ்சு ஜட்டி வந்து அண்ணா வாங்கிட்டு வந்தான்னு நினைக்கிறேன், கண்ணண்ணா. அந்த ஜட்டியோட பேப்பர் தான் இது. அந்த பேப்பரில் வந்து எடுத்து வச்சு இப்படியே இருக்கு. அதை இப்போ வரைக்கும் நான் யூஸ் பண்ணதே இல்லை. அப்போ யூஸ் பண்ணதோட சரி, இப்போ வரைக்கும் வேறு எதுக்குமே போட்டதில்லை. அது வந்து பத்திரமா அப்படியே வச்சிருக்கேன். அதோட ரெயின்ட்ராப் பேங்கிள்ஸ் உங்ககிட்ட நிறைய இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. என்கிட்ட ரெயின்ட்ராப் பேங்கிள்ஸ் நிறையாலாம் இருக்கா இல்லை, நிறையா இல்லை உண்மையாலுமே சொல்லப்போனால். குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு குவாலிட்டி என்கிட்ட இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். நான் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யாராவது இந்த ரெயின்ட்ராப் பேங்கிள் பற்றி தெரியும் அப்படின்னா சொல்லுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறுரூபா எண்பது ரூபா அந்த ரேஞ்சில் இருக்கும் இல்லைங்களா, அந்த விலையில் இது. இது வந்து நான் எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்னா நூறுரூவாய்க்கு. இது வந்து எந்த கோயிலில், மாசாணியம்மன் கோயிலில் வந்து வாங்கினேன் இந்த விலையில். இது வந்து பார்த்திங்கன்னா நம்பர் ஒன். இது வந்து number one quality raindrop bangles. இது வந்து நம்ம வாங்கலை, நம்மளுக்கு வந்து கிஃப்ட் பண்ணது அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பிருந்தாக்கா, என்னோட மேக்கப் வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. பிருந்தாக்கா வந்து உங்களுக்கு யார் அப்படின்னு அந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். அக்கா வந்து பார்த்திங்கன்னா இது எப்போ கொடுத்தாங்க அப்படின்னா, எனக்கு மேக்கப் போட்ட அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அன்னைக்கு திருக்கல்யாணம், மீனாட்சி திருக்கல்யாணம். அண்ணன் வந்து தங்கச்சிகளுக்கு வந்து விலையில் வாங்கி தரணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அக்கா வந்து எனக்கு இந்த விலையில வந்து கொடுத்தாங்க. மீனாட்சி திருக்கல்யாணம் அன்னைக்கு வந்து இந்த விலையில வந்து எனக்கு நீ நீ போட்டுக்கடா அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு டசன் வந்து எனக்கு போட்டு விட்டாங்க. அதுலேயே நான் சொல்லியிருப்பேன், அந்த இதுலேயே சொல்லியிருப்பேன் நம்பர் ஒன் குவாலிட்டி ரெண்டு டசன். இது இது இல்லாமல் இன்னொன்று, இது வந்து பார்த்தீங்கன்னா சரவணா ஸ்டோர்ஸில் வாங்கினது. இது வந்து பார்த்தீங்கன்னா எழிலக்கா வாங்கி கொடுத்தது. இது நம்பர் ஒன் குவாலிட்டி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் சரவணா ஸ்டோர்ஸில் தொண்ணூறுரூவான்னு நினைக்கிறேன். தொண்ணூறு, ஆமாம் தொண்ணூறுரூவாய்க்கு வந்து வாங்கினேன். உண்மையாலுமே சொல்கிறேங்க, சூப்பராக இருக்குது. எல்லா விலையிலுமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச வளையல் இதுதான். இந்த சிஸ்மா அவார்டு ஃபங்க்ஷன் அது போயிருந்தேன் இல்லைங்களா, அந்த அன்னைக்கு இதான் வியர் பண்ணியிருந்தேன். சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோதான். ரெயின்ட்ராப் பேங்கிள்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட கரெக்டாக ஒன்று ரெண்டு மூணு கலர், அதாவது டசன் பார்த்தீங்கன்னா நாலு இருக்கும். பட் ஆனால் ஒரே கலர்லேயே ரெண்டு இருக்கும். லைட் கல் லைட்டு ப்ளூ கலர் ஒன்று, டார்க் ப்ளூ கலர் ஒன்று. ஓகேங்களா, அவ்வளோதான். ரெயின்ட்ராப் பேங்கிள் இவ்வளோதான் என்கிட்ட. பெருசாலாம் இதுலேருந்து பர்ச்சேஸ் பண்ணலை இன்னும் நான். அது வரைக்கும் இப்போ எங்கே ரீசெண்டாக நான் எங்கேயும் கோயிலுக்கு போகலை, அதனால பர்ச்சேஸ் பண்ணலை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த லப்பர் அண்ட் பீங்கான் வளையல் அந்த மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து பார்க்கலாமா? இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு வளையல், சம்திங் கண்ணாடி வளையல் உள்ளே இருக்குது. மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த இது கொடுத்துருப்பாங்களே, இது வந்து பார்த்தீங்கன்னா இரநூறுவா அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஹிந்திக்காரங்க கடையில் வாங்கினது தான். இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு தான். மூணாக்கா இரநூறுவா கொடுத்து வாங்கினீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், என்ன மாதிரி ஒரு பைத்தியம் வேறு யாருமே இருக்க மாட்டாங்க. இது ஒன்று இல்லைன்னா ஆனாலுமே எனக்கு இதான் வேணும் அப்படின்னு சொல்லி வாங்கினேன். என்கிட்ட லாங் ப்ளூ கலர் ஒரு ட்ரெஸ் இருக்கும், அந்த ட்ரெஸ்ஸுக்காக வந்து இதை நான் பர்ச்சேஸ் பண்ணேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஏன்னா ஸ்கை ப்ளூ இல்லை, அதனால ரொம்ப பிடிக்கும்.
அது வாங்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம், இல்லை இல்லை நாலு இல்லை, ஒரு மூன்றரை வருஷத்துக்கிட்ட இருக்கும் அந்த அந்த இது வாங்கி. நெக்ஸ்ட்டு இந்த வளையல் இது வந்து பார்த்திங்கன்னா வாங்கி எட்டு வருஷம் எங்கள் கல்யாண வளையல். அதான கல்யாண வளையல், இது எப்படி உங்களுக்கு கல்யாண வளையல் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் பட் ஆனால் அதுதான் கையில் போட்டிருந்தேன். என் சாரிக்கு மேட்சாக வாங்கின வளையல் வந்து இதுதான். இது என்னோட கல்யாண வளையல்.
இந்தா கண்ணு.
இது வந்து பார்த்திங்கன்னா அப்போ நான் வாங்கல இரநூத்தி இருபது ரூபா.
இதே அடி. இழுக்காம இப்படி அடிக்கணும், புரியுதா? இப்படி இப்படி கொடுக்குறதா?
இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவோட வளையல் போட்டிருப்பேன்.
அதான்.
அது வந்து என் கல்யாண வளையல், மெட்டல் வளையல். இது நான் போட்டு நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஏன்னா நான் இதை போடவே இல்லை, வாங்கினதுலேருந்து போடவே இல்லை. அப்புறம் எதுக்கு வாங்கினீங்க அப்படின்னு கேட்கலாம்.
லைட்டாக
இது நான் வாங்கல, எங்கள் அத்தை வாங்கினாங்க. ப்ளைன் வளையல், ஃபுல் ப்ளைன். அப்படியே ஒரு பண்டல் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. இப்போ வரைக்கும் இதுக்கு தகுந்த ட்ரெஸ்ஸு என்கிட்ட இருந்தும் நான் போடலையா, இல்லை ஏன் போடலை, இது மெட்டல்னால நான் போடலையா அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் நான் போட்டதில்லை. எல்லாமே கண்ணாடி வளையல்லையும் யூஸ் பண்ணிக்குவேன். மெட்டல் வளையல் வந்து போட்டதில்லை. சொல்லிக்கிதா? இது வாங்கி இருக்குங்க, நாள் ரொம்ப நாள் ஆயிடுச்சு, நாலு வருஷத்துக்கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன்.
அது உள்ளார
இப்போ ஒரு டைம் கூட நீங்கள் எல்லா வீடியோ செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு இதில் கூட நான் போட்டுக்க மாட்டேன். அடுத்தது இந்த பேங்கிள். இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பாத யாத்திரை போயிட்டு வரையில போன வருஷமா,
வெள்ளை கலர் தொட்டா கிழிக்கூடாது.
போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் பாத யாத்திரை போயிட்டு வரையில வாங்கினது நூறுரூவா இந்த வளையல். இது எல்லா வளையலும் சேர்த்தே நூறுரூவா தான். கையில் ஒன்று ஒன்று போட்டுப்பேன். மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் ட்ரெஸ் போடுறேன், இல்லை ஒயிட் கலர் ட்ரெஸ் போடுறேன் அப்படிங்கிற பட்சத்துக்கு ஒன்று ஒன்று போட்டுப்பேன். எல்லாமே போட மாட்டேன், ஒரு ஒரு வளையல் மட்டும் போட்டுப்பேன்.
நல்லா சவுண்ட் போடு, நல்லா சவுண்ட் போடு.
இது இது நூறுரூவா.
ஒன்றும் அடி.
இது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா போட்டிருந்தாங்க, நம்ம வந்து நூறுரூவாய்க்கு வாங்கினோம்.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்திக்காரங்க கிட்ட வாங்கினது தான். இது நூறுரூவா தான். இது வந்து பாப்பாவுக்கு வந்து கிளிப் எடுக்க போயிருந்தோம், அப்போ வந்து வாங்கினேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு மேலே இருக்கும், ரெண்டரை மூணு வருஷம் இருக்கும், மூணு வருஷம் இருக்கும் இந்த விலையில் வாங்கி. இது நூறுரூவா தான். இது ஆறு வருஷத்துக்கிட்ட இருக்கும் இந்த விலையில் வாங்கி. இது நூறுரூவா தான். இது ஹிந்திக்காரங்கிட்ட பழனியில் வாங்கினது தான்.
அது ஒன்றும் தப்பு இல்லை, அது ஒன்றும் தப்பு இல்லை.
இந்தா இது ஒரு செட்டு, இது ஒரு செட்டு, இது ஒரு செட்டு, ரெண்டு கிளிக்.
சரி.
நல்லாயிருக்கும், டிசைன் நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து இந்த லாங் ஃப்ராக் வந்து போடையில, அதாவது லாங் ட்ரெஸ் எல்லாம் போடையில வந்து இது போடுறதுக்காக வாங்கி வச்சது தான். இப்போ நான் அதுக்கு யூஸ் பண்ணுவேன். லாங் ட்ரெஸ் போடும்போது மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன், அதுக்கு முன்னாடி போட மாட்டேன். வீட்டில் இருக்கும்போதும் போட மாட்டேன். வீட்டில் இருக்கும்போது தான் இந்த மாதிரி ஒரே வளையல் மட்டும்தான் போடுவேன்.
ம்.
வெளியே எங்கேயாவது சாரி கட்டிட்டு கோயிலுக்கெல்லாம் போகிறேங்கும் போது இன்னும் ஒரு நாலஞ்சு வளையல் சேர்த்து போட்டுப்பேன். என்ன ட்ரெஸ் போடுறேனோ அந்த ட்ரெஸ்க்கு தகுந்த மாதிரி கலர் சூஸ் பண்ணி போட்டுப்பேன்.
இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சி நான் எடுத்த ஒரு வளையல். இது வந்து ரெண்டு வருஷம் ஆகுது இந்த வளையல் வாங்கி. எங்கள் வீடு புனியாஞ்சன அன்னைக்கு அந்த சாரிக்கு மேட்சாக எடுத்த வளையல். இந்த விலையில் இந்த இந்த மொத்த செட்டு வந்து பார்த்திங்கன்னா முந்நூறு முந்நூற்றி இருபது ரூபா சில்லறன்னு நினைக்கிறேன்.
இதுவா?
முந்நூற்றி இருபது ரூபா இந்த செட்டு மொத்தமாக.
மூடி கொஞ்சம் லாக்
நல்லாயிருக்கும். இது வந்து என் சாரீ வந்து பார்த்திங்கன்னா சேம் இதே மாதிரி தான் இருக்கும். சாரீக்கும் வளையலுக்கும் சூப்பராக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். நைட் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும்.
ப்ரௌன் கலர்.
அவ்வளோதான். இது வந்து பார்த்திங்கன்னா பல நூற்றாண்டுகள் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி இந்த வளையல்.
இல்லை, வெயிட்டாக இருக்கும், வெளியில் வந்துடக்கூடாது. ம்
இது வந்து பார்த்திங்கன்னா கோல்டு ஃபினிஷிங் உங்களுக்கு அப்படியே கொடுக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சென்னை சில்க்ஸில் வாங்கினது. பாப்பாவுக்கு எத்தனை வயசோ அத்தனை வயசு ஆகுது. பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேர் வைக்கிற போது இந்த வளையல் வந்து மாமா எனக்கு அவங்க மட்டும் சென்னை சில்க்ஸ் போய் வாங்கிட்டு வந்த வளையல் இது.
ஆ, கலர் வெளியில் வரக்கூடாது.
இது வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து நம்ம வளையல் மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம். இந்த மாதிரி ப்ளைன் வளையல் வந்து இப்படி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி போட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஆல்ரெடி நான் ஒரு இதுக்கு போட்டிருப்பேன், ஏதோ ஒரு பாட்டில் வந்து நான் போட்டிருப்பேன்.
வளையல்
ரொம்ப நாள் ஆச்சு, ஆனாலுமே அப்படியே இருக்குது. கொஞ்சம் கூடி கருக்கலை, பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியே கோல்டு ஃபினிஷிங்ல உங்களுக்கு அப்படியே இருக்கும், நல்லா இருக்கும், பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ ரீசெண்டாக வந்து இதை நான் எதுக்கோ போட்டிருந்தேன். இது ஒரு டசன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது இது இந்த கல் வச்ச வளையல். இது வந்து நூறுரூவாய்க்கு வாங்கினேன். எங்கேயோ பார்த்துட்டு ரேட்டு கம்மியாக இருக்குது, பரவாயில்ல நல்லா இருக்குது, ஸ்டோன் ஒர்க் இருக்கிறதுனால நூறுரூவானா பரவாயில்ல ஒர்த்து தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இது வந்து வாங்கினேன். இது வாங்கி ஒரு ரெண்டரை வருஷத்துக்கிட்ட இருக்கும் இந்த வளையல். ஏதோ ஃபங்க்ஷன் அன்னைக்கு தான் வாங்கினேன். இது வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவோடது. அதான் அந்த வளையலுக்குள்ளே வளையலுக்குள்ளே போட்டு வச்சுருப்பேன். அந்த வளையல் வந்து சும்மா விட மாட்டேன். என்னோட வளையல் இருக்குது இல்லைங்களா, அந்த வளையலுக்குள்ளே இந்த வளையல் போட்டு வச்சுருப்பேன். அதையெல்லாம் எடுத்து ஓரங்கட்டியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்ன டப்பாவில் இருக்கிற வளையலெல்லாம் பார்த்துடலாம்.
பாப்பா
இதில் இருக்கிற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலர். நீங்கள் எப்படி ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக கரெக்டாக சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? இப்படி தான். அதாவது வீட்டில் ஃப்ரீயாக இருக்கும் போது என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நான் வந்து என்னோட திங்ஸுக்கெல்லாம் கொஞ்சம் இல்லை நிறையாவே இம்பார்ட்டன்ஸ் வந்து நிறையா கொடுப்பேன். துணி துணி மடிக்கிறது, அப்புறம் என்னோட அந்த வளையல் பொட்டு, இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன இதெல்லாம் வந்து கலைஞ்சிருக்கு அப்படின்னா வந்து சுத்தமாக பிடிக்காது, நிஜமாக சொல்கிறேன். ஆனால் களைச்சி போட்டுருவேன் எடுக்கும் போது. இப்போ வந்து உள்ளுக்குள்ளேயும் கிடக்குது, அதையும் வந்து நான் எடுத்து கலர் கலர் தனித்தனியாக வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருவேன். இப்படி இருக்கும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நான் ஃபுல் இந்த மாதிரி வந்து ஷால் யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற பட்சத்துக்கு இந்த வளையல் கம்பல்சரி யூஸ் பண்ணுவேன். இப்போ வெளியே திருப்பூர் வரைக்கும் எங்கேயாவது போகிறோம், இல்லை வெளியே எங்கேயாச்சும் கிளம்புறோம் அப்படின்னா கம்பல்சரி இந்த மாதிரி ஒரு வளையல் வந்து போடுவேன். அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாரீ ஏதாவது கட்டுறேன் அப்படிங்கிற பட்சத்துக்கு இந்த மாதிரி கொத்து வளையல்னு சொல்லுவாங்க, தெரியும் உங்களுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா என்ன ரேஞ்ச் என்ன ரேஞ்சில் வாங்கினேன் அப்படிங்கிறது எனக்கு சரியாக தெரியல. பட் ஆனால் வந்து இது கொத்து வளையல் தான். இது வந்து ஒரு நியூ இயர் அன்னைக்கு நம்ம இந்த இந்த கோயிலில் வந்து வாங்கினேன்,
இங்க பாரு,
நவகிரக கோட்டை, அங்கே வந்து வாங்கினேன் இந்த வளையல். இது வந்து பார்த்திங்கன்னா
எடிட் அடிக்காதீங்க, இந்த டெய்லிக்கும் கலர் எடுக்கும்.
எங்கேயோ வாங்கியிருப்பேன். இதுவும் க்ரீன் கலர், இதுவும் க்ரீன் கலர் தான். இங்கே ஒன்று ப்ளூ கலர். இப்போ இது வந்து ரீசெண்டாக எங்கள் அத்தை எனக்கு வாங்கி கொடுத்தது இந்த வளையல். இப்போ என்ன நாள் வந்துச்சு? கல்யாண நாள்னு நினைக்கிறேன். கல்யாண நாள் வந்துச்சு ஜூன். ஆமாம், கல்யாண நாள் அன்றைக்கி எங்கள் அத்தை இந்த ப்ளூ கலர் வளையல் வந்து எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. ப்ளூ கலரோட இந்த க்ரீன் கலரோட இந்த ப்ளூ மிக்ஸ் ஆகிருக்கு.
இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எல்லா கலரும் இருக்கும். பார்த்தோன்னே வந்து இந்த கலர் இதுதான் அப்படின்னு தெரியிற அளவுக்கு எல்லா கலரும் இருக்கும். ஆரஞ்சு, இது வந்து பார்த்திங்கன்னா ரெட்டு, இது ரெட்டு, இது ரெட்டு, இது வந்து க்ரீன். இந்த ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி போடுறது தான். இது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம இது பண்ணுறது.
இங்கே இருக்கிற அப்படியே நிற்கிற அப்படியே உழப்பாத
ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா இருபது ரூபாய்க்கு நான் இந்த வளையல் வாங்கினேன். இந்த வளையல் இருபது ரூபாய்க்கு வாங்கினேன். இது மாசாணியம்மன் கோயிலில் வாங்கின வளையல் தான். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் நாற்பது ரூபாய்க்கு வாங்கினேன் இந்த டசன்.
ஓகேவா?
மோஸ்ட்லி இருக்கிறதுலே வந்து ரொம்ப பார்த்தீங்கன்னா இந்த வளையல் இந்த வளையலெல்லாம் வந்து என்னால் மறக்கவே முடியாத வளையல். அப்படி என்ன வளையல் பிரியா இது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்ஸ் அப்பான் ஏ டைம், அதாவது ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இல்லை நாலு வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ வந்து சந்தை வந்து நாங்கள் போட்டிருந்தோம். நாங்கன்னா நாங்கள் கிடையாது, பூர்ணி வந்து சந்தை போடுவாங்க. அவங்களுக்கு அதுதான் வந்து ஒர்க் வந்து அதுதான் மார்க்கெட்டில் காய்கறி வியாபாரம்.
ஓகேவா?
ஓகேங்களா? அவங்க கூட வந்து நான் ஒர்க்குக்கு வந்து அவங்க கிட்ட கேட்டு அவங்க கூட வந்து வேலைக்கு போயிட்டு இருந்தேன். அதாவது ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும் அவங்க கூட சந்தைக்கு போயிட்டு பூர்ணி கூட உட்காந்து வியாபாரம் வந்து பார்ப்பேன். அதோட வீடியோ இருக்குது, கண்டிப்பாக நான் உங்களுக்கு அந்த வீடியோ வந்து பிரியா முனிஸில் வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா ஐம்பது ரூபாக்குள்ளே வந்துட்டு விலையில் போய் நான் வாங்கிட்டே இருப்பேன். ரெகுலராக ரெண்டு டசன் மூணு டசன் இல்லை ஒரு டசனாவது கம்பல்சரி ஒரு வாரமாவது வாங்காமல் வர மாட்டேன், வாங்கிட்டு வந்துடுவேன். அப்படி வாங்கின விலையில முத முதல்ல நான் வாங்கின விலையில் இந்த விலையில் தான். இந்த விலையில் நல்லா இருக்கும் தெரியுங்களா? அப்போல்லாம் வந்து டெய்லி ஒர்க்குக்கும் போவேன். சண்டே வந்து பார்த்திங்கன்னா அங்கேயும் போயிடுவேன். ரொம்ப லோ ப்ரெஷர் ஆகி என்னால் ரொம்ப முடியாமல் இருந்துச்சு. அதனால் வந்து அந்த இதுக்கு போகாமல் அப்படியே வந்து நிப்பாட்டிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா அப்போ வாங்கின விலையில் தான்.
இந்த சைடு கை.
இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிளைன் வளையல்.
வெளியில் வரக்கூடாது.
பிளைன் வளையலில் ஆரஞ்சு கலரும் எல்லோ கலரும் ரெண்டுமே கலந்த வளையல். இது வேண்டாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலரும் எல்லோ அண்ட் ஆரஞ்சு கலந்தது.
அது இருக்குது பாருங்க.
இருபது ரூபாய்க்கு வாங்கினேன் இந்த விலையில். இந்த ரெண்டு வளையலுமே பார்த்திங்கன்னா இது இருபது ரூபா, இது இருபது ரூபா அப்படி வாங்கினேன். இந்த வளையல் பார்த்தீங்கன்னா கொத்து வளையல். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த இதுக்கு போனேன் இல்லைங்களா, அப்போ வாங்கினது தான். அது ரேட் எவ்வளோ அப்படின்னு எனக்கு தெரியல. இது ஒரு டிசைன். இது வந்து பார்த்திங்கன்னா அங்கே வாங்கினது தான். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வளையல், இது கொத்து வளையல் தான். இதுவும் அந்த அங்கே வாங்கின வளையல் தான். அதாவது நம்ம மார்க்கெட்டு போவேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அங்கே வாங்கினது தான். விலையில ஒன்றும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ ஒரு இதாக இருக்கும், பார்க்கறக்கே வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். கையில் போட்டோம்னா சூப்பராக இருக்கும். எனக்கு மோஸ்ட்லி ஃபேவரட், எனக்கு கிட்ட இருக்கிறதுலையே ரொம்ப ரொம்ப ஃபேவரட். நான் அடிக்கடி நான் போடணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னா இந்த ரெட் கலர் வளையல் தான். நிறைய டைம் போட்டிருக்கேன். வீட்டில் இருக்கும் போதே ஒவ்வொரு டைம் எனக்கு போடணும்னு தோணி எடுத்து போட்டிருப்பேன்.
இந்த பூவும் கடிக்கணும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வளையல் நாற்பது ரூபாய்க்கு வாங்கினேன். நான் ரெகுலராக ஒரு ஒரு கடையில் போய் பொட்டு வாங்குவேன். ஃபஸ்ட்லேருந்து வாங்கிட்டு இருக்கேன். என்னன்னாலும் அவங்க கடையில் தான் வாங்குவேன்னு சொல்லலாம். அந்த வளையல் அந்த கடையில் வாங்கின வளையல் இது வந்து நாற்பது ரூபாய்க்கு வாங்கினேன் இந்த வளையல்.
சில இது இந்த ஒன்றும் இல்லாமல் போயிடும். அப்படி ஒன்றும். சரி, இந்த பூ கப்பி அடிங்க.
இது எல்லாமே எங்கள் அத்தை வாங்கி கொடுத்த வளையல் தான், பிளைன் வளையல்.
இந்த கோட்டை விட்டு வெளியே வரக்கூடாது. ஆரஞ்சு கலர் அடிங்க.
இது எல்லாமே எங்கள் அத்தை வாங்கி கொடுத்தது. இந்த வளையல் தெரியுதா உங்களுக்கு? இதில் கலர் டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும் உங்களுக்கு. பார்த்தா பிளாக் கலரு, அப்புறம் light pink colour, white colour, தேன் கலரு நல்லா தெரியுதுங்களா? எல்லா கலருமே இருக்கும் இதில்.
ம்.
வெளியே வரக்கூடாது.
இது வந்து ஒரு இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு டசனுமே எனக்கு ஃப்ரீயாக கிடச்ச வளையல்.
ம்.
இந்த ரெண்டு செட்டு வளையலும் இது கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி இருக்குது, கட்டிக்கணும்.
கோட்டை விட்டு வெளியே வரக்கூடாது அப்புறம்.
வேறு ஏதாவது வளையல் உள்ளே போட வேண்டியது இருக்கும்னு நினைக்கிறேன், அதனால லூஸாக இருக்குது. இருங்க ஒரு நிமிஷம், இந்த வளையல நான் உள்ளே போட்டுட்டு
ம்.
அப்படியே சொன்னது தான். இந்த ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஃப்ரீயாக கிடச்ச வளையல் தான். எப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் என்னமோ ஒரு இது வாங்க போயிருந்தோம். வாங்கிட்டு இந்த வளையல் வந்து அவங்கக்கிட்ட ரெண்டே டசன் தான் இருந்தது. ஹிந்திக்காரங்க தான், ரெண்டே டசன் தான் இருந்தது. எனக்கு வந்து இதில் கலர்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டேன். என்கிட்ட இந்த கலர் சாரீ இருக்குது பார்த்துருப்பீங்க. இந்த கலர் சாரிக்கு இது நான் எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு வேறு கலர்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டேன். என்கிட்ட இருக்கிறதே அது இந்த ரெண்டு டசன் தான் அப்படின்னாங்க. நம்ம அவங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறுரூபா கிட்ட வந்து கிளிப்பு, பாப்பாக்கு அந்த குஷி கிளிப்பு, அப்போ முடி இருக்கும் போது குஷி கிளிப்பு இதெல்லாம் வந்து வாங்கிட்டு ஒரு முந்நூற்றி ஐம்பது ரூபா சம்திங் வந்துச்சு. இல்லை என்கிட்ட கலரில் முடிஞ்சு சிஸ், நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கிங்க, ரெண்டையுமே எடுத்துக்கோங்க, ஃப்ரீயாக எடுத்துக்கங்க அப்படின்னாங்க. அப்புறம் ரெண்டையும் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா டார்க் ப்ளூ கலர். இது வந்து இருபது ரூபா தான். இதோட ரேட் நான் கேட்டேன், பதினஞ்சு ரூபா கிட்ட சொன்னாங்க. இந்த விலையோட ரேட் பதினஞ்சு ரூபா சொன்னாங்க. இந்த விலை இருபது ரூபா. இது நார்மலாக அந்த கொத்து வளையல் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த விலையில். என்னடா திடீர்னு அப்படியே கையில் விலையில இப்போ விலையில இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? கீழே கிடந்ததெல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வீடியோ எடுத்தேன். ஏன்னா ஒவ்வொன்றா தேடிட்டு இருக்கணும், அதனால தான். இது வந்து பார்த்தீங்கன்னா வைக்கிறக்கு இடம் இல்லைன்னா இல்லை இருக்குது. இது இப்போ அவ்வளோதான் போட்டு வந்து இது இது பண்ணிடலாம் அப்படின்ட்டு. இது வந்து ஒரு வளகாப்புக்கு போயிருந்தோம், ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும். அப்போ வந்து வளகாப்புக்கு போயிருந்தோம், எங்கள் ரிலேட்டிவ் வளகாப்பு தான். அப்போ ஒவ்வொரு டசன் வந்து எல்லாம் ரெண்டு ரெண்டு கொடுப்பாங்க. ஆனால் வந்து அது நெருங்கின சொந்தம் அக்கா அப்படிங்கிறனால நான் ஒரு டசன் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். கையில் போட்டு தான் வந்தேன், எடுத்துட்டுலாம் வரல, கையில் போட்டு வந்தேன் நான். அதை இப்போ சும்மா கீழே போட்டுட்டேன். ஓகே, இந்த பண்டல் முடிஞ்சா. ரெண்டாவது இது ஃபுல் பிளைன் வளையல். இது வந்து பார்த்தீங்கன்னா மெரூன் கலர், இது ரெட் கலர், அவ்வளோதான். இந்த இந்த வளையல் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாமி கழுத்தில் போட்ட வளையல் சொன்னோம் இல்லையா, அந்த இதுல இருந்து இதில் இதில் இந்த மெரூன் கலர் வளையல் வந்து கலந்துருக்கும், மெரூனும் ரெட்டும் கலந்துருக்கும். கடையில் வாங்கினதும் இருக்குது, அந்த வளையலும் கலந்துருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொத்து வளையல் தான். இது மாசாணியம்மன் கோயிலில் வாங்கின வளையல் தான், நாற்பது ரூபா இந்த வளையல்.
கலர் அடிச்சிருக்கேன் தப்பா.
இதெல்லாம் வந்து நார்மல் வளையல் தான்.
இப்போ தானே அடித்தேன்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா. இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சந்தைக்கு போனப்போ வாங்கின வளையல் தான். இது மாசாணியம்மன் கோயிலில். இது வந்து எனக்கு ஒரு சிஸ்டர் எனக்கு வந்து கொடுத்த வளையல். இந்த இது இன்னும் நாலஞ்சு வளையல் வெளியே உள்ளுக்குள்ளே எங்கேயாவது இருக்கும். இந்த வளையல் லூஸாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கொத்து வளையல். இது வந்து இப்போ இல்லை, ஒரு நான் அந்த ஒர்க்குக்கு போயிட்டு இருந்தேன் இல்லைங்களா, முன்னாடி ஒர்க்குக்கு போயிட்டு இருந்தேன், நம்ம வீட்டில் இருக்கிற ஒர்க்குக்கு போயிட்டு இருந்தீங்களா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு வந்து இது கையில் போட்டிருந்தாங்க. எங்கள் கைமடி பொண்ணுன்னு நினைக்கிறேன். அழகுமலை தேரில் வந்து கையில் போட்டிருந்தாங்க. இந்த வளையல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
நீ நான் வச்சுக்கிறேன்.
இந்த வளையலுக்காகவே வந்து அந்த கோயிலுக்கு போனேன். கோயிலுக்கு வந்து நாங்கள் எப்பவுமே போவோம். அழகுமலை கோயிலுக்கு சித்திரை ஒன்றாந்தேதி கம்பல்சரி அழகுமலை கோயிலுக்கு தான் போயிடுவோம், வேறு எங்கேயுமே போக மாட்டோம். இந்த வளையலுக்காகவே அந்த கோயிலுக்கு போய் இந்த வளையலை வாங்கினேன். இந்த வளையல் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நூற்றி பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ என்னமோ இந்த வளையல், நூறுரூவாயோ என்னன்னு சொல்லி தெரியல. சேம் அதே வளையல் இங்கே ராமசாமி கோயிலில் வாங்கினேன். திருப்பூர் சைடு சரௌண்டிங்கில் வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ராமசாமி கோயிலில் வாங்கினேன். இது இது ரெண்டு பார்த்தீங்கன்னா போன வருஷம் கல்யாண நாளுக்கு மாமா எனக்கு வாங்கி கொடுத்தது. இது மாமாவை போய் வாங்கிட்டு வந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா அத்தை வாங்கி கொடுத்த வளையல்.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலர் கலராக இருக்கும். இதெல்லாம் இந்த வளகாப்புக்கு நம்ம போவோம் இல்லையா, அந்த வளகாப்புக்கு ரெண்டு ரெண்டாக கொடுப்பாங்க இல்லையா, அந்த வளையல்ஸ் எல்லாம் இதுக்குள்ளே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு ஒரு அக்கா கொண்டு வந்து கொடுத்தாங்க. நாங்கள் முன்னாடி வேலை செஞ்ச கம்பெனியில் கோமதின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் அவங்க கொடுத்தாங்க. இது இது எதுக்கோ ஒரு ட்ரெஸ்ஸுக்கு வாங்கினேன். இப்போ வரைக்கும் இந்த எந்த ட்ரெஸ்ஸுக்கும் இதை வேர் பண்ணாமல் அப்படியே வச்சு வீணாக போகுது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக நானும் எங்கள் அத்தைலாம் கோயிலுக்கு போயிருந்தோம் இல்லைங்களா, பழனிக்கு.
அப்படிங்களா?
பழனியா எங்கே ஆமாம் ஏதோ ஒரு கோயிலுக்கு போயிருந்தோம் நானும் எங்கள் அத்தை எல்லாரும் சேர்ந்து. அந்த கோயிலுக்கு போயிட்டு எங்கள் அத்தைக்காக இந்த வளையல் நாலு வளையல் கையில் போட்டால் நல்லா இருக்குத்த அப்படின்னு நான் சொல்லி வாங்கி கொடுத்தேன். ஆனால் எங்கள் அத்தை இப்போ வரைக்கும் அதை கையிலேயே போடலை, விட்டுட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வளையல் இன்னும் இன்னும் ரெண்டு வளையல் இருக்கும்.
பென்சில் இது
நாலு வளையல் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து முன்னாடி வேலை செஞ்ச ஃபஸ்ட்டு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வேலை செஞ்சப்ப நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து பழனி போயிருந்தோம். அப்போ வந்து இந்த வளையல் நாற்பது ரூபாய்க்கு நாலு வளையல். அந்த வளையல் இது இது இன்னும் பத்திரமா வந்து அப்படியே வச்சிருக்கேன். யூஸ் பண்ண மாட்டேன், ஆனாலும் பத்திரமா வந்து அப்படியே வச்சிருக்கேன்.
இது லைட்டாக பிடிச்சிருக்கேன்.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் வளையல். அப்படியே நான் உங்ககிட்ட காமிச்சேன் இல்லைங்களா, ஒரு பொண்ணு வந்து எனக்கு ஒரு பாப்பா வந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாப்பா வந்து ரெண்டு டசன் வளையல் கொடுத்துருந்தாங்க.
இல்லை போகாது, நல்லா வச்சிருக்கோம்.
இது ஒரு டசன் வளையல், அந்த கலர் ஒரு டசன் வளையல். ஓகேங்களா, அன்பளிப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து நான் அந்த பொட்டு வாங்குவேன்ல, அந்த அக்கா கிட்ட வாங்கின வளையல் தான் இது. நான் வாங்கினதா நான் வாங்கினதா
நான் நான் அடிச்சதை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன்.
தெரில, நானா வாங்கினேன், எங்கள் அத்தை வாங்கினாங்க எங்கள் அத்தை வாங்கினாங்க இந்த வளையல்.
பென்சில் அழுத்தாமல் இருந்தேன்.
இது இது எப்போ வாங்கினேன்னு எனக்கே ஞாபகம் இல்லை. இந்த வளையலெல்லாம் நிஜமாக ஞாபகம் இல்லை.
ம்.
இது எங்கள் அத்தை வாங்கினது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளைன் வளையல் என் மருமகன் வாங்கி கொடுத்தது, கதிர் வாங்கி கொடுத்தான். இதை கதிர் வாங்கி கொடுத்த வளையல் எப்போன்னா எங்கள் கல்யாண நாள் அன்னைக்கு கதிர் வந்துட்டு வளையலும் ரோஸும் வந்து வாங்கி கொடுத்தான்.
ஆமாக்கா, சொல்லுங்கக்கா.
கதிர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரோட அக்கா பையன், தம்பி.
ஆ, கொடுத்துட்டாங்கக்கா.
இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெட் கலர் வளையல் பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா குத்து வளையல். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே வாங்கினது தான், மாசாணியம்மன் கோயில் வாங்கினது தான்.
என்னங்கக்கா, அந்த அந்த பிளாக் கலர் ப்ளவுஸ்
என்ன மாசாணியம்மன் கோயில் மாசாணியம்மன் கோயில்னு கேட்குறீங்க? அடிக்கடி மாசாணியம்மன் உண்மையாலுமே சொல்கிற வருஷத்தில் ஒரு ரெண்டு டைமாவது போயிட்டு வந்துடுவோம்.
இல்லை, இந்த பிளாக் கலர் ப்ளவுஸ் முதல்ல வேணும்க்கா.
அதுதான்.
அந்த பட்டு சேலை ஒன்று கொடுத்துருக்குறோம். ஆமாம், ஏற்கனவே ப பட்டு சேலை ஒன்று கொடுத்துருக்கோம்ல. இல்லை இல்லை, இப்போ நேற்று சொன்னார் இல்லைங்க கொண்டு வந்து தரேன்னு சொல்லையா? இல்லை இல்லை இல்லை, அது நான் நேற்று ப திங்கக்கிழமை செவ்வாய் செவ்வாய்க்கிழமை ப பண்ணல.
ஒரு நிமிஷம், அதுக்குள்ளே ஒரு சின்ன வேலை, அந்த வேலைக்காக வந்துட்டு போயிட்டு வந்துட்டேன். ஒரு ஃபோன் ஒன்று வந்துருந்துச்சு, சரிங்களா, அதுக்கு போயிட்டு வந்துட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு வளகாப்பில் கொடுத்த வளையல் தான். ஒரு ரெண்டு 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 ரெண்டாக வந்து தனித்தனியாக வந்தது தான். ஆனால் மொத்தமாக எனக்கு மட்டும் ஒரே கலரில் வந்துருந்துச்சு. அந்த மாதத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரெண்டு மூணு வளகாப்பு இருந்துச்சு. அந்த ரெண்டு மூணு வளகாப்புக்கு போகையிலையும் நான் கரெக்டாக செலக்ட் பண்ணி இந்த வளையல் தான் எடுத்துகிட்டு வந்தேன். எனக்காக வந்தது இந்த டார்க் கலர் வளையல். அதுக்கப்புறம் நானாக எடுத்தது தான் வந்து ஒரு ஒரு ரெண்டு இதில் வந்து நாலு நாளாக கட்டி வச்சிருந்தாங்க. அதில் வந்து நான் இப்படி எடுத்துட்டேன். ஒரே டசன் ஆயிடுச்சா? பட் ஆனால் இது வந்து நான் போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, போடவே இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா blue colour, sky blue colour வளையல். இதுவும் இன்னொரு வளையலும் வந்து ஒட்டுக்கா வாங்கினேன். நாற்பது ரூபா நாற்பது ரூபா இந்த ரெண்டு வளையல். இது நாற்பது, இது நாற்பது, ஒட்டுக்கா வாங்கினது தான். பிளைன் ப்ளூ கலர் வளையல். அப்புறம் இந்த பொட்டு பொட்டா வச்ச வளையல் ரெட் கலர். இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு குலதெய்வ கோயிலில் வந்து கொடுத்த வளையல். அதாவது இதில் ஒரு ஒரு ஆறு வளையல் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆறு வளையல நாலு வளையல்.
வெள்ளை கலர் அடிக்கிறதே.
இதில் நாலு வளையல் பார்த்தீங்கன்னா எங்கள் குலதெய்வம் அம்மா வீட்டு குலதெய்வ கோயிலில் கொடுத்த வளையல் இந்த இந்த வளையலும் இந்த வளையலும் இதில் ஒரு நாலு வளையல் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் குலதெய்வ கோயில் வளையல். குலதெய்வமா குலதெய்வமான்னு எனக்கு தெரியல, தப்பாக சொல்லியிருந்தேன்னா மன்னிச்சிருங்க, ஓகேவா?
இந்தா
இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தை வாங்கி கொடுத்த வளையல் தான் இது.
இந்த கலர் அடி.
இன்னும் அத்தை வாங்கி கொடுத்தது அத்தை வாங்கி கொடுத்தது எனக்கு மேக்ஸிமம் என்கிட்ட இருக்கிற வளையல் எல்லாமே முக்கால்வாசி தொண்ணூறு பர்சன்டேஜ் எங்கள் அத்தை வாங்கி கொடுத்ததா தான் இருக்கும்.
இந்த அடி வா.
எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு வந்து நாங்கள் சாமி கும்பிட வந்து போயிருந்தோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா முன்னத்து நாள் வந்து சாமிக்கு வந்து இந்த வளையல் பூஜை பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த பூஜை பண்ணிட்டு ஒரு ஒரு பெரிய டவரா நிறைய போட்டு வச்சுருந்தாங்க.
இதில் அமுத்துங்க. மெதுவாக அடி, லைட்டாக அமுத்தி அடி.
அப்போ வந்து எல்லா கலர்லேயும் ரெண்டு ரெண்டு வந்து பொறுக்கி பொறுக்கி எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
ஏய், காற்று அதில் படக்கூடாது. படாமல் பிளாக் கலர் அது மேலே படும்.
அதோட அவ்வளோதாங்க விலையில் முடிஞ்சு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக அந்த இந்த வளையல்.
ஆ,
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூஜை கும்பிட்டு இந்த ஜாக்கெட் பிட்டோட தருவாங்க இல்லைங்களா, அந்த வளையல்.
ம், அடி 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 அடி. ஐயோ, அடி சாமி முதல்ல அதை. கையில் விடாம அடிக்கணும்.
இது நார்மலாக இந்த முறுக்கு வளையல்.
இந்த பக்கம் அடி.
இது அந்த நான் ஒரு நீங்கள் வச்சிருக்கதே இந்த shining saree, yellow colour saree சூப்பராக இருக்குது. அது என்ன பாட்டு, மஜா மஜா சாங் இருக்கு இல்லைங்களா, அந்த சாரியோட விலையில அந்த சாரி வாங்கியில இந்த இந்த விலையில் வந்து நான் எடுத்தேன். இந்த விலையில வந்து அறுபது ரூபா அப்போ நான் வாங்கியில.
ம், போதும்.
இது ஒரு ஒரு செட்டு வளையல். அந்த கல்யாண வளையலும் இதுவும் ஒரே மாதிரியே இருக்கும் சேம். இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சைடு வளையலெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து தொலைஞ்சு போச்சா பழசாயி நான் தூக்கி வீசிட்டேன்னு நினைக்கிறேன். கல்லெல்லாம் விழுந்திருக்கும், அதனால வந்து தூக்கி வீசியிருப்பேன். அவ்வளோதான். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிவால வாங்கினேன் நாற்பது ரூபா இந்த வளையல். மல்டி கலர் எல்லாமே இருக்கும், பிளாஸ்டிக் வளையல், நார்மலாக வளையல். இது வந்து பீங்கான் வளையல். வாங்கி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்கும். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து ஒர்க்குக்கு போகையில், கல்யாணத்துக்கு முன்னாடி ஒர்க்குக்கு போகையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து வளையல் போட்டு இன்னொரு சைடு கம்பல்சரி வாட்ச். வாட்ச் இல்லைன்னா ஒர்க்குக்கு போக மாட்டேன், செருப்பு இல்லைனாலும் ஒர்க்குக்கு போக மாட்டேன். உண்மையாலுமே சொல்கிறேன், அந்த மாதிரி டைப் தான் நான். அப்போ வந்து மேக்ஸிமம் நான் அதிகமாக யூஸ் பண்ண ஒரு வளையல்னா இந்த வளையல். இது கூடயே வந்து சேர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இடையில வந்து இந்த ஆரஞ்சு கலர் இல்லாமல் ஃபுல் பிளாக் கலரில் இருக்கும். அந்த மாதிரி வந்து ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒல்லியா இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு மூணு வளையல் போட்டால் எப்படி இருக்கும், குட்டி குட்டியாக அந்த மாதிரி வளையல் வந்து இருக்கும்.
இந்த கலர் அடி.
மோஸ்ட்லி இந்த வளையல் அந்த வளையல் அது ரெண்டு மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன். மேக்ஸிமம் எந்த ட்ரெஸ்ஸுக்குனாலும் சரி அதான் யூஸ் பண்ணுவேன்.
ஆ, இல்லை.
எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான வளையல். இது எவ்வளோக்கு வாங்கினேன், ஏதோ ஒரு எக்ஸிபிஷனில் வாங்கினேன்னு மட்டும் தெரியுது. ஆனால் எவ்வளோக்கு வாங்கினேன் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இது கூட கொஞ்சம் நிறைய பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன் இப்போ, அதனால தெரியல. அவ்வளோதான் முடிஞ்சு. இவ்வளோ நேரம் நான் ஆமாம் அவ்வளோ நேரம். பிரியா அக்கா நீங்கள் எப்படி வந்து ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக வளையல் போடுறீங்க, அப்பப்போ வாங்குவீங்களான்னு கேட்டீங்க இல்லையா? நான் அப்பப்போல்லாம் வாங்கவே மாட்டேன். உண்மையாலுமே சொல்லணும்னா பிளைன் வளையல் எடுத்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட். அதே மாதிரி நம்ம கிட்ட இல்லாத ஒரு கலர் கலெக்ட் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப வந்து சேஃப். ஏன் அப்படின்னா திடீர்னு நம்ம ஒரு சாரீ எடுக்கிறோம், இல்லை இருக்கிற சாரிக்கே மேட்ச் பண்ணணும் அப்படின்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த red colour, plain red colour இருக்கும் இல்லைங்களா, மெரூன் கலர். மேக்ஸிமம் இந்த மெரூன் கலர் கூட கோல்டு கலர், அதாவது
அது ஒரே பக்கத்துல
இந்த வளையல், இந்த கோல்டு கலர் வளையல வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம போடும்போது நீங்கள் எந்த கலருக்கு போட்டீங்கனாலும் கண்ணாடி வளையல் எந்த கலருக்கு என்ன கலராக போட்டாங்கனாலும் சூப்பராக இருக்கும். நான் வந்து மேக்ஸிமம் அப்படி தான் யூஸ் பண்ணுவேன், யூஸ் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இந்த எல்லா வளையலுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் சாரீ எடுக்கலையோ இல்லை எங்கேயாச்சும் போகலையோ என்கிட்ட இல்லாத கலரை பர்ச்சேஸ் பண்ணிக்குவேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ரூபா, இருபது ரூபா, பதினஞ்சு ரூபா ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கும் மேக்ஸிமம். அதிகமான ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்த விலையிலும் இந்த விலையிலும் தான். இந்த விலையில் பார்த்தீங்கன்னா நூறுரூவா டசன், நூறுரூவா இந்த விலையில். இந்த விலையிலலாம் டசன் நூறுரூவா. அப்புறம் இந்த விலையில நூற்றி பத்து ரூபா, நூற்றி பத்து ரூபாக்குள்ளே இந்த இந்த விலையில் வாங்கினேன். அது நூற்றி நூறு நூற்றி பத்து ரூபா, நூற்றி டசன் நூறுரூவா. இது இந்த விலையில் மட்டும் தான். மித்த இருக்கிற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா, நாற்பது ரூபா, இருபது ரூபா, பதினஞ்சு ரூபாய்க்கு கூட விலையில் வாங்கியிருக்கேன். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட விலையில் கலெக்ஷன்ஸ் இவ்வளோ தான். கம்மியாக அதிகமாக அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. மேக்ஸிமம் சில பேரெல்லாம் பார்க்கும்போது நம்ம கிட்ட கம்மியாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இன்னொரு பிளாக் கலர் ஒரு வளையல் வந்து உள்ளே வச்சிருக்கேன். அது எந்த இடத்துல வச்சிருக்கேன் அப்படின்னு தெரியாது. வாங்கி பல வருஷம் ஆகுது, எட்டு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின வளையல். சேம் அந்த மெரூன் கலர் வளையல் மாதிரி தான் இருக்கும். மாமன் நானும் லவ் பண்ணிட்டு இருக்கல, எங்கள் அத்தை வந்து எனக்கு வாங்கி கொடுத்த வளையல். அதனால அது அப்படியே தான் அங்கேயே தான் இருக்குது. அதுக்கு பிளாக் கலர் மாதிரி இருக்கிறனால மோஸ்ட்லி எதுக்குமே நான் யூஸ் பண்ணதில்லை. ஒரு நல்ல விஷயத்துக்கு போகும்போது, சாரீ கட்டும் போது, அதோட வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகும்போது மேக்ஸிமம் வந்து கண்ணாடி வளையல் யூஸ் பண்ணிக்குவேன். இந்த மெட்டல் வளையல் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிடுவேன். லாங் ட்ரெஸ் போட்டேன்னா மட்டும்தான் இந்த எல்லா இதுவுமே பார்த்தீங்கன்னா லாங் ட்ரெஸ் போடும்போது கம்பல்சரி போடுற வளையல் தான். லாங் ட்ரெஸ் போடும்போது கண்ணாடி வளையல் போட மாட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி தான் உங்களுக்கு. இந்த வளையல் பார்த்தீங்கன்னா கண்ணாடி தான். பார்க்குறதுக்கு தான் உங்களுக்கு இருக்குது. கண்ணாடி வளையல் தான் இது. கண்ணாடி கீழே போட்டால் உடஞ்சிடும். கண்ணாடி வளையல். ஓகேங்களா? பிரியாக்காவோட வளையல் கலெக்ஷன் இவ்வளோதான், அவ்வளோதான் முடிஞ்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு போகையில் வாங்கின ஒரு வளையல் தான். பழனி போகையில் தான் இதோட ஆயுஸ் முடிஞ்சிருச்சு. இதில் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வளையல் நூறுரூபாய்க்கு வாங்கினேன். பாக்ஸ் நல்லா பெரிய பாக்ஸாக இருக்கும். எல்லா வளையலுமே மோஸ்ட்லி நான் யூஸ் பண்ண வளையல் இதுதான். அதிகமாக ஒர்க்குக்கு போகையில் அடிக்கடி போட்ட வளையல் இதுதான். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே எனக்கு டேமேஜ் ஆகி ஃபுல்லாக முடிஞ்சு. இந்த ரெண்டு வளையல் இருந்துச்சு, இதுலேயுமே கல் ஃபுல்லாக விழுந்துருச்சு. இது வந்து தூக்கி வீசுகிற வளையல் தான். ஓகேவா? ஓகே, இந்த கலெக்ஷன்ஸ்லேயே உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயம் இருக்கும் இல்லைங்களா, அது என்னது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக எனக்கு பிடிச்சதை நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத பார்க்கலாம். எனக்கு மோஸ்ட்லி ரொம்ப ரொம்ப பிடிச்சது நான் சொல்லலை, நான் எனக்கு எது பிடிக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, இந்த விளாக் நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் விளாக் என்ன போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. குக்கிங் வீடியோ போடலாமா அப்படின்னு பார்த்துட்டு தான் இருக்கேன். கேட்குறீங்க குக்கிங் வீடியோ வந்து மினி ஷார்ட்ஸாக இல்லாமல் நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்களோ கொஞ்சம் லென்த்தாக போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. கண்டிப்பாக எனக்கு டைம் டைம் இருக்கும் போது கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணுறேன். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு நாள் கழிச்சு ஆறு நாள் கழிச்சு எம்பிஎஸ் ஃபேமிலியில் விளாக் வரும்போதே கேட்குறீங்க, முடிஞ்ச அளவுக்கு டெய்லி விளாக் போடுங்க அப்படின்ட்டு. அதுலேயும் விளாக் போட்டு இதுலேயும் விளாக் போடுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? இன்னைக்கு வந்து நம்ம கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டோம். பீஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அதனால வந்து சீக்கிரமாக வந்துட்டோம். இந்த விளாக் நம்ம இதோட முடிச்சுக்கலாம். உங்களுக்கு இந்த விளாக் பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.